உங்கள் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் வழி பிறந்துருமாக்கா? தை பிறக்கும், அதன் பிறகு வழி பிறக்குமா? கூடுதலான
என்னோட டெல்லி பயணத்துக்கும் வழி பிறக்கிறதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏற்கனவே நல்லபடியாக திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் திருச்சியில அந்த பணியை துவக்கி வைத்து விட்டார். கூட்டணி அமைந்தாகிவிட்டது. கூடுதலாக கட்சிகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வருகின்ற 23ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சிறப்புரையோடு துவங்க இருக்கிறது. அதற்கு பின்பாக இன்னும் கூட வேகமாக எங்களுடைய பணிகள் தொடரும்.
பிரதமர் வருகைக்கு முன்னதாகவே இப்போ சமீபத்தில் வெளியில் போனவங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில் போனவங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் இணைக்கிறதற்கான திட்டம் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பொங்கல் விழாவோட சேர்த்து தமிழகத்தின் முக்கிய தலைவர்கள் எல்லாருமே அங்கே தான் இருக்க போறீங்க டெல்லியில். அது தொடர்பாக பேசி முடிவெடுக்கப்பட போகுது.
ஆமா, இல்ல முக்கிய தலைவர்கள் ஏற்கனவே நாங்கள் முந்தானேத்து கூட தேசிய தலைவர் வந்திருந்த போது ஒரு மீட்டிங் எல்லாம் முடிச்சிருக்கோம். அது தொடர்ச்சியான ப்ராசஸ் இது. அதனால டெல்லியில நாளைக்கு எல்லாரும் பார்க்க போறோம். முக்கியமான சீனியர் மினிஸ்டர்ஸ் அவங்களோட கருத்துக்களை பரிமாற வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எல்லாமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருப்பது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் நடந்துட்டு தான் இருக்கு. அதை தகுந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நாங்கள் முறையாக தெரிவிப்போம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.